Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் மற்றும் ஆம்பல் பேலர் இது இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈச்சர் டிராக்டர் மற்றும் ஆம்பல் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஈச்சரில் 480 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2024 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். 800 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஃபிட்டிங்கில் டாப் வந்து அவைலபிளாக இருக்குங்க. 4 டயரும் ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேலர் யூஸுக்கு மட்டும்தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. வண்டி இன்னும் வந்து லோனில் தாங்க இருக்குது. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. லோன் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஓனர்கிட்ட தெளிவாக வந்து கேட்டுக்கலாங்க. அதுக்கு வண்டி கூடவே ஒரு ஆம்பல் பேலரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. பேலருடைய மாடல் 2023 மாடல் பேலருங்க. இந்த ஈச்சர் 480 மாடல் வண்டி மற்றும் ஆம்பல் பேலர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 9 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 9 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி மற்றும் பேலர் ரெண்டுமே இருக்கிற இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஈச்சர் டிராக்டர் மற்றும் ஆம்பல் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.